இந்த கனவு இல்லம் அப்படிங்கிறது வந்து ஒரு அசோசியேஷன். நம்மளுடைய எல்லாருக்குமே ஒரு கனவு இருக்கும். ஒரு கனவு வந்து நமக்கு சொந்தமாக ஒரு வீடு வேணும், நமக்கு சொந்தமாக ஒரு கார் வேணும், அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் நம்ம மனசுக்குள்ள ஓடிட்டு இருக்கும். அந்த மாதிரி இந்த உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய கனவுகளை எல்லாம் நிறைவேற்றக்கூடிய விதமாக இந்த கனவு இல்லம்ங்கிற ஒரு அசோசியேஷன் ஆரம்பித்து இந்த பிளாக் நம்பர் 10 வந்து நல்லா சூப்பராக சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களை நிறைய நடவடிக்கைகள் நான் பார்த்துருக்கேன். பார்த்ததுல வந்து அந்த பொது விஷயங்கள், ஒரு ஒற்றுமையான விஷயங்கள், ஒத்துழைப்பான விஷயங்கள் வந்து நிறைய முன்னாடி கொண்டு வந்து அவங்க நடைமுறைப்படுத்திட்டு இருக்காங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் பெருமையாகவும் இருக்குது. அதே போல் இந்த கூட்டத்துக்கு வந்து நான் இந்த பெரிய பெரிய இவங்கெல்லாம் ஜாம்பவான்கள், மகான்கள் மத்தியில் உட்காந்துருக்க மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்வாக நான் கருதுறேன். வரதுக்கு முன்னாடி யோசிச்சேன், என்ன எப்படி பண்ண போகிறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு யோசிச்சேன். பட் ஆனால் நல்லா சிறப்பாக செஞ்சுருக்காங்க. அதில் எல்லாருக்குமே பெரும்பாலும் பெண்கள் இருக்கீங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எவர் சில்வர் பிடிக்கும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளி பிடிக்கும். எல்லாத்தையும் விட ரொம்ப பிடிச்சது என்னது? தங்கம் இல்லையா? அந்த தங்கத்துக்கே அப்பன் இவர். அதனால் அவர் வந்து அது பேருக்கு ஏற்ற மாதிரி அவர் எல்லாம் நான் இப்போ தான் கேள்விப்படுறேன். ஆக்சுவலாக நான் இதுக்கு முன்னாடி அவரை சந்திச்சதில்லை, ஆனால் இப்போ சந்திச்சது பெருமை நினைக்கிறேன். அது மாதிரி எல்லாருக்கும் எல்லாம் செய்யணும், எல்லாருக்கும் எல்லாம் போய் சேரணும். நம்ம குடும்பத்தில் அத்தனை பேரையும் மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு நல்ல பதவியில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் மனசில் நினைச்சிருக்காரு. அதாவது ரெண்டு பேர், ஒன்று வந்து கடவுள் வந்து உருவாக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும், ரைட்டுங்களா? அதே போல் வந்து ஒரு நீதிபதியை வந்து நம்ம லார்ட் அப்படின்னு சொல்லுவோம். My Lord அப்படின்ற வார்த்தை வந்து கடவுளுக்கு அப்புறமா நம்ம நீதிபதி சொல்லுவோம். காரணம் என்னன்னா, அவர் ஒருத்தரால் மட்டும்தான் அழிக்க முடியும், ஆக்க முடியாது, அழிக்க முடியும். அதே போல் மருத்துவரால் மட்டும்தான் ஆக்க முடியும். ஒரு உயிரை உருவாக்குறதோ, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறவங்கள மீண்டு கொண்டு வர்றதுக்கோ, மறுபிறவியை கொண்டு வர்றதுக்கோ ஒரு மருத்துவரால் தான் முடியும். அந்த மாதிரி தன்னோட குடும்பத்தில் இருக்க எல்லாரையும் உருவாக்கக்கூடிய ஒரு பதவி கொண்டு வரணும் அப்படின்னு நினச்சி அவருடைய மகன்கள், மருமகள்கள் ஏறக்குறைய இப்போ பேசும்போது அவர் குடும்பத்தில் 10 பேர் டாக்டர் இருக்காங்க. ஸோ ஒரு 10 டாக்டர் உருவாக்கியிருக்காங்கன்னா 10 கடவுளை உருவாக்கியிருக்காரு. அவருடைய வாழ்நாளில் அவர் சாதிச்சிட்டார். ஸோ அவருடைய இந்த முதிய வயதிலேயே அவர் இங்கே வந்து உட்கார்ந்து இவ்வளோ பெரிய உதவிகள் செய்யறதுக்கு முன் வந்து செய்கிறாருன்னா அவருடைய மைண்ட் எப்படி இருக்குது, அவருடைய எண்ணங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கும்போது எனக்கு ரொம்ப வியப்பாகவும் ஆச்சரியமாகவும் இருக்குது. ஆண்டவன் அருள் புரிஞ்சால் கண்டிப்பாக அதெல்லாம் நம்ம எல்லாருமே செய்யணும். வாய்ப்புகள் கிடைக்கும்போது நல்லது செய்வோம். அதே போல் நம்ம கானகம் இருக்காங்க இல்லையா, அதாவது வந்து ஒரு ஒரு அதாவது நம்ம அந்த காலத்தில் பயன்படுத்தின வார்த்தைகள் ஒவ்வொன்றுக்கும் ஒரு அர்த்தம் இருக்கும். நம்ம சும்மா சாதாரணமாக எல்லா பெண்களுக்கும் தெரியும், ரசம் வைப்போம் இல்லையா? ரசத்தில் ரொம்ப முக்கியமான விஷயம் சீரகம் போடுவோம். எல்லாருக்கும் ஒத்துக்கிறீங்களா? சீரகம் வந்து கண்டிப்பாக ரசத்தை பயன்படுத்துவோம். இந்த சீரகம்ன்றது நம்மளுடைய அகத்தை சீர் செய்யும். உடம்புல வயிற்றில் இருக்க குடல் அப் டு எல்லா விஷயமும் வந்து சீர் செய்யறதுக்கு அதுக்காக தான் அந்த பேர் வந்து சீரகம்னு வச்சுருக்காங்க. அதனால நம்ம வந்து ரொம்ப எல்லா உணவுப் பொருளையும் கண்டிப்பாக பயன்படுத்துவோம். அதே போல தான் இந்த கானகம்ன்றது அதே போல வார்த்தை அமைஞ்ச ஒரு வார்த்தை தான் அது. அது என்னன்னா அகம் கான். அகம் கான்னா எனக்கு உள்ள என்ன இருக்குன்னு நான் காமிக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்றது தான் அந்த கானகம்ன்ற வார்த்தையோட அர்த்தம். அது வந்து ஒரு பெரிய காட்டுல அழகான சோலை இருக்கிற இடத்தையும் கானகம் சொல்லுவாங்க. ஆனா கானகம் அப்படின்ற வார்த்தை வந்து என்னுடைய உள்ளுக்குள்ள நான் என்ன வச்சிருக்கேன், என்னோட மனதை பார் அப்படின்றத மாதிரி அர்த்தத்தோட அமைஞ்ச ஒரு வார்த்தை தான் கானகம். அந்த கானகம்ன்ற வார்த்தையை பயன்படுத்தி ஒரு அறக்கட்டளை நடத்திட்டு இருக்காங்க. அந்த அறக்கட்டளை உண்மையாலுமே அவங்களுடைய மனசை பிரதிபலிக்குது. அவங்க வந்து செய்யணும்னா நிறையா பப்ளிசிட்டி பண்ணலாம், நிறையா பேருக்கு தெரியப்படலாம், நிறைய அறக்கட்டளை நமக்கு விளம்பரம் வெளியே வந்திருக்கும். ஆனால் கானகம்ன்றது வெளியே வரல. என்னன்னா அவங்க வந்து சைலண்டாக பண்ணிட்டு இருக்காங்க, ரொம்ப விளம்பரப்படுத்திக்காம அந்த மாதிரி பண்ணிருக்கும்போது அந்த மாதிரி ஒரு அந்த கானகம் அறக்கட்டளை நிறுவனரோடு நான் இந்த விழாவில் கலந்துக்கிறத நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். உங்களுடைய இந்த சேவை மனப்பான்மைக்கு வாழ்த்துக்கள். அதே போல் உங்கள் சேவைகள் எல்லாம் ரொம்ப தொடரட்டும் சார், எல்லா மக்களுக்கும் சென்றடையட்டும். எங்களுடைய தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய மக்கள் தொகை அதிகம் உள்ள பகுதி இது. அதனால் உங்களை போன்ற அறக்கட்டளையில் உள்ளவங்க தொடர்ந்து எங்களுக்கு எப்போ செஞ்சாலும் எவ்வளோ செஞ்சாலும் தகும். ஏன்னா அவ்வளோ கோரிக்கைகளும் தேவைகளும் இங்கே இருக்குது. ஸோ அதனால் நீங்களாம் இன்னும் தொடர்ந்து எங்களுக்காக பணியாற்றணும்னு இந்த விஷயத்தில் கேட்டுக்கிறேன். அதே போல் எல்லாம் நம்ம பொங்கல் விழாலாம் பார்த்துருப்போம். இந்த பகுதியில் பொங்கல் விழாவை நான் பார்த்த மாதிரி இதுக்கு முன்னாடி எங்கேயுமே பார்த்தது கிடையாது. மிக சிறப்பாக மிக பிரமாதமாக பண்ணாங்க. அதாவது நம்மளுடைய கிராம வாழ்க்கை, நம்மளுடைய ஆரம்ப வாழ்க்கையை வந்து திரும்ப கொண்டு போன மாதிரி அந்த ராட்டனம் சுத்தினது, சிலம்பாட்டம், பறை இசை, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திரும்ப குழந்தைக்கு நம்மளை கூட்டிகிட்டு போன மாதிரி ஒரு நல்ல ஒரு இதாக இருந்தது. நல்ல ஒரு மகிழ்ச்சியாகவும் சிறப்பாகவும் அமைஞ்சது. ஸோ இந்த பொங்கல் வந்து நமக்கு உண்மையால மறக்க முடியாத ஒரு பொங்கல். நம்ம இந்த பொங்கல் விழா வந்து அந்த மாதிரியான விழாக்கள் நம்ம ஏன் கொண்டாடுறோம்? அது வந்து நம்மளுடைய பாரம்பரியம், கலாச்சாரம், நம்மளுடைய அந்த காலத்தில் நம்ம இருந்த மனிதர்களுடைய நடவடிக்கைகள் எல்லாம் நம்ம அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணும், அடுத்த ஜென்ரேஷனுக்கு கொண்டு போய் அவங்களும் அதை வந்து அந்த பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் காப்பாற்றணுங்கிறதுக்காக தான் இந்த பொங்கல் விழாவை நம்ம கொண்டாடுறதுக்கு முக்கியமான காரணம் அதுதான். அதை வந்து நம்மளுடைய பகுதியில் மிக சிறப்பாகவும் ஒரு அருமையான நிகழ்ச்சியாகவும் பண்ணிட்டீங்க. அதுக்காகவும் நான் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். அதே போல் இந்த கனவு இல்லத்தோட ஃபர்ஸ்ட் பர்த்டே இது. இன்னைக்கு வந்து ஒரு வருஷம் முடிஞ்சிருச்சு. எப்பயுமே நம்ம குழந்தைங்க என்ன பண்ணுவோம், ஃபர்ஸ்ட் பர்த்டே அன்னைக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு ரிலேட்டிவ்ஸ்லாம் கூப்பிட்டு வச்சு நல்லா கிராண்டாக கேக் கட்டிங் பண்ணி சாப்பாடு போட்டு அவங்கள மகிழ்ச்சி குழந்தைய வாழ்த்துங்கன்னு சொல்லிட்டு பண்ணுவோம். அந்த மாதிரி இந்த கனவு இல்லத்தோட ஃபர்ஸ்ட் பர்த்டே அதை வந்து நம்ம எல்லாரும் கலந்துக்கிட்டோம், வாழ்த்து சொல்கிறோம், எல்லாமே பண்ணுறோம். ஆனால் அவர் அதோட நிப்பாட்டல. அந்த கனவு இல்லத்தோடைய ஃபர்ஸ்ட் பர்த்டேல ஏதாவது சேவைகள் செய்யணும், நம்ம மக்களுக்கு என்னென்ன தேவை இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப முக்கியமான தேவை வந்து இந்த கண் பரிசோதனைங்கிறது ரொம்ப ரொம்ப எல்லாருக்கும் எல்லா இடத்துலையும் ரொம்ப தேவையான ஒரு விஷயம். அதை வந்து அமைக்கிறது, கொண்டு வர்றது, டாக்டர்ஸ் கொண்டு வந்து உட்கார வச்சு இந்த மாதிரி மருத்துவ முகாம் பண்ணுங்கன்னு சொல்கிறதுங்கிறது அது எளிதான காரியம் கிடையாது. அதை வந்து சிறப்பாக செஞ்சுருக்கிறாங்க. அதுக்காக கனவுலத்துக்கு வாழ்த்துக்கள் நான் சொல்லிக்கிறேன். ப்ளஸ் வந்து போர்வை பெட்ஷீட் இதுவும் வந்து மிக அருமையான ஒரு திட்டம். அதை வந்து எல்லா மக்களுக்கும் வயதானவர்களுக்கு கொடுக்குறாங்க, அதை முன்னெடுத்து கொண்டு வராங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் பர்த்டே வந்து எல்லாரும் வாழ்த்துறதுக்கு இது அருமையான வாய்ப்பு. அதே போல் தங்கப்பன் சார் அவர்கள் வந்து படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நோட்டு பேனாலாம் கொடுக்குறாங்க. அதெல்லாம் வந்து அடுத்த தலைமுறையை ஊக்குவிக்கும் விதமாக இருக்கும். இவங்க பிள்ளைகள்லாம் நல்லா படிக்கணும், நல்லா முன்னேறணும்னு சொல்லி ஆண்டவன்ட்ட வேண்டிக்கிறேன். அதே போல் ஒரு சின்ன ஒரு குட்டி கதை. அதாவது ஒரு 4 ஃப்ரெண்ட்ஸு என்ன பண்ணுறாங்க, நம்ம ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு பாத யாத்திரை நடந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத யாத்திரையாக நடந்து போயிட்டு இருக்காங்க. நடந்து போயிட்டு இருக்கும்போது அங்கே குறுக்க ஸ்ரீரங்கம் திருச்சி போயிருக்கோம்னு தெரியும். அங்கே முன்னாடி போகிற வழியிலேயே காவிரி ஆறு போயிட்டு இருக்கோம். அங்கே கிட்ட போனால் என்ன பண்ணுறாங்க, நம்ம எல்லாம் குளிச்சுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு 4 பேர் குளிக்க இறங்குறாங்க. குளிக்க இறங்கும்போது அந்த 4 பேரில் ஒரு 2 பேர் என்ன பண்ணுறாங்க, அங்கே குளிச்சுட்டு இருக்கும்போது நிறைய மீன்கள்லாம் வருது. அந்த மீன்களை பார்த்த உடனே அவங்களுக்கு என்ன தோணுது, ஆகா மீன் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு, அதில் ஃப்ரை பண்ணி சாப்பிட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு என்ன பண்ணுறாங்க, ஃப்ரை பண்ணி சாப்பிட்லாம் அப்படின்னு 2 பேர் முடிவு பண்ணுறாங்க. ஒரு 2 பேர் எப்போ அதெல்லாம் தப்புப்பா, நம்ம அது மாதிரி திங்க் பண்ணக்கூடாது, நம்ம கோயிலுக்கு வந்திருக்கோம், அதனால் யோசிக்கக்கூடாது, நம்ம கோயிலுக்கு தான் போகணும், நம்ம கோயிலான்னு சொல்லி 2 பேர் கிளம்பி கோயிலுக்கு போயிடுறாங்க. 2 பேர் என்ன பண்ணுறாங்க, அங்கே இருக்க மீன் எடுத்து வறுத்து சாப்பிடுவோம், நினைச்சிட்டோம் சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு எடுத்து வறுக்க ஆரம்பிக்கிறாங்க. இவங்க கோயிலுக்கு போயிட்டாங்க. கோயிலுக்கு போனவங்களுக்கு என்ன தோணுது, அங்கே போய் கியூவில் நின்றுட்டு இருக்காங்க சாமி பார்க்கறதுக்கு. அவங்களுக்கு ஆஹா ஃபிஷ்ஷு நேரம் எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருப்பாங்க, மசாலா தடவிட்டு இருப்பாங்க அப்படின்னு அவங்களோட எண்ணங்கள் வந்து இங்கே மீன் மேலே இருக்கு. மீன் பிடிச்சவன் என்ன பண்ணுறான், அடடா நம்ம ஒரு யோசனை பண்ணாமல் பண்ணிட்டோமே, அவங்க 2 பேர் மட்டும் கோயிலுக்கு போயிட்டாங்க, உள்ளே போயிட்டாங்க, எல்லாரும் தரிசனம் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி இவங்க எண்ணங்கள் எல்லாம் கோயிலை பற்றி அங்கே இருக்கவங்களை பற்றி இருக்கு. அவங்களோட எண்ணங்கள் என்ன இருக்கு, ஃபிஷ்ஷு மேலேயும் ஃபிஷ் ஃப்ரை மேலேயும் இருக்கு. அதனால என்னாச்சு, இது ஒரு சர்டன் ஸ்டேஜில் வந்து அந்த கோயிலுக்கு போனவங்களுக்கு சுத்தமாக சாமி மறந்தே போச்சு, ஃபிஷ்ஷு ஞாபகம் வந்துச்சு ஃபுல்லாகவே. அடடா சாப்பிட்ருப்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ஃபிஷ்ஷு ஞாபகம் போய் சாமி ஞாபகம் வந்துச்சு. ஸோ அதனால் ஃபிஷ் ஃப்ரை வேணாம் தூக்கி போட்டு நம்ம தப்பு பண்ணிட்டோம், என் மன்னிச்சுக்க சாமின்னு சொல்லிட்டு அவங்க கோயிலுக்கு போகலான்னு கிளம்புறாங்க. அப்போ அந்த கடவுள் வந்து இவங்க ரெண்டு பேருக்கு நேரடியாக வந்து காட்சி தந்தார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து எங்க தாத்தா சொன்ன கதை. என்னன்னா, இது எதை வலியுறுத்துதுன்னா, நம்ம எண்ணங்கள் என்னவா இருக்கோ அதுதான் நடைமுறைக்கு வரும். அதனால நம்ம எண்ணங்கள் வந்து தூய்மையாகவும் அடுத்தவங்களுக்கு செய்யணும். நம்மளால முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஒரு பிறவி வந்துட்டோம், அடுத்த பிறவி தெரியாது, போன பிறவியும் தெரியாது. இருக்கிற பிறவியில நம்மளால என்ன செஞ்சிருக்கோம், நம்ம அடுத்த தலைமுறைக்கு என்ன கொண்டு போயிருக்கோம், அதுதான் முக்கியமான விஷயம். அந்த எண்ணங்கள் நல்லா இருந்தா எல்லாமே நல்லா இருக்கும். இங்க இருக்கிற மக்கள், மனிதர்கள் எல்லாமே நல்ல எண்ணம் உள்ளவங்களா இருக்காங்க. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் கனவு இல்லத்தோட ஃபர்ஸ்ட் பர்த்டே இனிமே நல்லா சிறப்பாக அமையணும். அடுத்தடுத்த ஆண்டுகள் தேவபாலன் சார், அடுத்தடுத்த ஆண்டுகள் நீங்கள் இந்த இதை விட்டுறாம தொடர்ந்து நடைபெற்றணும். அது வந்து எல்லா மக்களுக்கும் பயன்படுற மாதிரி இருக்கணும். இந்த பகுதி மக்கள் எல்லாம் ஒன்றிணைச்சு சீரோடும் சிறப்பாகவும் செய்யணும்னு சொல்லி ஆண்டவனை வேண்டிக்கிட்டு வாழ்த்து.